அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்று மகாலயபட்சத்தின் தேய்பிறை அஷ்டமி. வாழ்க்கையில் நமக்கு எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடனை வந்து நமக்கு இன்றைக்கி தேய்க்கிறதுக்கான மிக எளிமையான ஒரு தாந்திரீக பரிகாரம். நீங்கள் சாமி ரூமில் போய் வச்சு பண்ண வேணாம். நீங்கள் உங்களுக்கு எந்த வித பூஜைகள் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு தாந்திரீக பரிகாரம். இந்த பரிகாரத்தை மட்டும் இன்று ராத்திரி பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சால் கூட போதும். நிச்சயமாக எப்படிப்பட்ட கடன்களும் உங்களுக்கு அடையிறதுக்கு நிச்சயம் கால பைரவர் உங்களுக்கு துணையாக நிற்பார். அப்படிப்பட்ட மிக முக்கியமான பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் மனுஷங்க படுற கஷ்டங்களே ரொம்ப ரொம்ப முக்கியமான கஷ்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா, கண்ணை மூடிட்டு சொல்லலாம், பண கஷ்டம்தான். ஏன்னா இந்த பணம் வந்து ஒரு வீட்டில் கரெக்டாக இருந்துட்டாலே போதும், நம்முடைய தேவைக்கு இருந்தால் கூட போதும். ஏன்னா நமக்கு எப்படிப்பட்ட நமக்கு அந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், நம்முடைய வீட்டோட ஒரு சுச்சுவேஷன் நம்ம சமாளிச்சிடலாம். நம்ம பணம் வந்து அந்த வீட்டில் கரெக்டாக இல்லாததுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பணமானது கடனாக வாங்குகிறோம். அந்த கடனே அடைக்க முடியாமல் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் வந்து சொல்லவே மாளாதுங்க. அப்படிப்பட்ட அந்த பண பிரச்சனைகளை தீர்க்கணும், நம்முடைய குடும்பத்தில் இருக்க கடன் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு நிச்சயமாக கால பைரவர் ஏதோ ஒரு ரூபத்தில் நிச்சயம் சரி நமக்கு செஞ்சு கொடுப்பார். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயங்கள், கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டியாக இருக்கலாம், ஏவல், பில்லி, சூனியம், கெட்ட விஷயங்கள், எதிரிகளால் தொல்லை, இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் பைரவரை நீங்கள் இந்த ஒரு முறையில் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் அளிக்கும். ஏன்னா பைரவருடைய வழிபாடுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானது. யார் இந்த கால பைரவர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு வடிவத்தில் காலபைரவர் வடிவமும் ஒன்று. கால பைரவர் நமக்கு எதிரிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அச்சத்தை தரக்கூடியவர். தன்னை சரணடைந்த பக்தர்களை எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் நம்மை காப்பாற்றி அவங்களுக்கு வந்து எல்லா நலன்களையும் அருளக்கூடியவர். படைப்பு தொழில் புரிவதால் நம்முடைய பிரம்மதேவரே வந்து ரொம்ப கர்வமாக இருந்த நேரத்தில் சிவபெருமானுடைய அம்சமாக தோன்றிய காலபைரவர் அந்த பிரம்மதேவருடைய ஒரு தலையை கொய்தாராம். ஏன்னா கர்வமானது யாருக்கும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சிவபெருமான் நடத்திய லீலை தான். அப்படிப்பட்ட காலபைரவர் எல்லா சிவனுடைய கோவிலையும் வடகிழக்கு மூலையில் தனி சந்நிதி இருக்கும். காலபைரவரை நீங்கள் வணங்கணும்னு நீங்கள் நினச்சாலே நீங்கள் வந்து கும்பிட வேண்டிய அந்த ஒரு நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா அஷ்டமி தான். அதுவும் குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்மளை விட்டு நிறைய விஷயங்கள், நோயாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், இது மாதிரி நம்மளை விட்டு எது தேய்து போகணும், எது நம்மளை விட்டு நமக்கு ஒழிஞ்சு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த ஒரு விஷயங்களுக்காக நம்ம வேண்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப அது இமீடியட் ரிசல்ட் கொடுக்குமா.
அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டு ராசிகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் எல்லாமே இவருக்குள்ள அடக்கம். இவரை மட்டும் நம்ம வணங்கிட்டா போதுங்க, கண்டிப்பாக நிச்சயம் உயர்வான ஒரு வாழ்வு கிடைக்கும். இருபத்தோரு அஷ்டமி நாளில் காலபைரவரை யார் ஒருத்தங்க வணங்கியிருக்கோமோ நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் வந்து துன்பங்கிறதே கிடையாதுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட அந்த காலபைரவர் நம்முடைய தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர். அவருடைய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், கெட்ட விஷயங்கள் இது எல்லாமே ஒழியணுங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரீக பரிகாரம். இதற்கு ரொம்ப சிரமப்பட தேவையில்லை. நம்முடைய வீட்டில் அடுப்படியில் இருக்கக்கூடிய கருப்பு மிளகு, இந்த கருப்பு மிளகானது காலபைரவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. எப்பயுமே இந்த அந்த இருபத்தேழு மிளகு வச்சு இன்றைய பைரவ அந்த தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் சந்நிதியில் போயிட்டு நம்ம தீபம் போடுவோம். நமக்கு இது தாந்திரிக பரிகாரங்கிறதுனால சமையலுக்கு உபயோகப்படுத்துகின்ற அந்த நீங்கள் அந்த கருப்பு மிளகுல கையில் எண்ணி நாலே நாலு மிளகை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில், அதாவது வீட்டுக்கு உள்ள நிலைவாசலுக்கு வெளியில் அந்த இடத்துல நீங்கள் நின்றுட்டு அந்த கருப்பு மிளகால் நம்முடைய உங்களை ஒரு எட்டு முறை இல்லாட்டி இருபத்தி ஏழு முறை நம்ம நம்மளே சுற்றிக்கணும். அதாவது கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வலதுபுறம், அது மாதிரி எட்டு முறை சுற்றுங்க, இல்லாட்டி இருபத்தி ஏழு முறை சுற்றுங்க. சுற்றிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகணும், தேய்ந்து போகணும், எங்களை விட்டு எங்களுக்கு பண வரவுகள் நல்லா அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் காலபைரவர்கிட்ட நீங்கள் சா ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிட்டு அந்த அந்த கருப்பு மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் எங்கே நீங்கள் கிழக்கு பார்த்து நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அதாவது உங்கள் முன்பக்கம் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மிளகாக தூக்கி போட்டுட்டு கை கால் முகம் கழுகிட்டு நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்துடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்படி சுற்றி போடுறதுனால நமக்கு என்ன இருக்குது, இதில் என்ன நமக்கு கிடைக்க போகுதுன்னு நம்ம நிறைய பேருக்கு வந்து தெரியாதவர்கள் இந்த கேள்வி கேட்கலாம். ஆனால் ஒரு முறை மட்டும் செய்து பாருங்களேன், நிச்சயமாக கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஃபஸ்ட்டு பணமானது ஏதோ ஒரு வழியில் உங்கள் குடும்பத்தில் வர ஆரம்பிக்கும். இது வந்து செய்தவர்கள் நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியும். நம்முடைய சேனல்லே இந்த மிளகு பரிகாரங்கள் நிறைய முறை சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த தடவை வந்து நமக்கு வந்து மகாலய பட்சத்தில் வரக்கூடிய தேய்பிறை அம்மா தேய்பிறை அஷ்டமி திதி, அதனால் இந்த ஒரு நாளில் நம்ம இது மாதிரி செஞ்சோன்னா கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டானது உங்களுக்கு ஹண்ட்ரடுங்கிறது two hundred percentage immediate result கொடுக்கும். நமக்கு அந்த நாள், கிழமை, திதி இது எல்லாமே கூடி வந்திருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு வந்து நமக்குடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு கடவுள் ஏதோ ஒரு வழிக்கு நமக்கு அமைப்பார். ரொம்ப ரொம்ப எளிமையான தாந்திரிக பரிகாரம். இல்லைம்மா எங்களுக்கு இந்த பரிகாரத்துலலாம் நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் என்ன இது அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேட்கலாம். அப்படி நீங்கள் உங்களுக்கு அது மாதிரி ஒரு கேள்விகள் உள்ளவங்களுக்கு உங்களுக்கான இன்னொரு ஒரு தாந்திரிக பரிகாரம், எப்பயுமே இது மாதிரி அஷ்டமி திதியில் கோவிலுக்கு போக முடியல, வீட்டில் ஒரு விளக்கு வைக்க முடியல, எங்களுக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க இந்த அஷ்டமி நாள் அன்னைக்கு மட்டும் உங்களுடைய வீட்டில் உங்கள் தெருவில் இருக்கிற தெரு நாய்களுக்கு ஒரு வேளை உணவு மட்டும் வாங்கி கொடுத்து பாருங்களேன். அதை விட புண்ணியமே வேறு கிடையாது.
ஏன்னா இன்றைய நாள் வந்து மகாலய பட்சத்துடைய அஷ்டமி திதி வருது. இந்த அஷ்டமி திதியானது ரொம்ப ரொம்ப ஒரு நிறைஞ்ச ஒரு நாள்னு சொல்லப்படுது. பித்ருக்களுக்கான தர்ப்பணம் கொடுப்பதற்காக இருக்கட்டும், நம்ம யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தானம், நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் ஒரு தானம் கொடுத்துட்டா கூட அந்த தானமானது நம்முடைய முன்னோர்களே வந்து அதை ஏற்று சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த முக்கியமான திதி தான் அஷ்டமி திதி. அதனால் நம்ம இது மாதிரி செய்யக்கூடிய, அதுவும் தெருநாய்களுக்கு இது மாதிரி கொடுக்கக்கூடிய தானமானது நிச்சயமாக உங்களுக்கு அது வந்து புண்ணியத்தை தாங்க தேடி கொடுக்கும். அதனால் இந்த எளிய முறையில் நீங்கள் அந்த மிளகு வச்சு நீங்கள் இது மாதிரி ஒன்று பண்ணலாம். இல்லாட்டி தெருநாய்களுக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோமா, எங்களுக்கு ஃப்ரண்ட்டில் போய்ட்டுலாம் நின்று எங்களுக்கு முன்னாடிலாம் வெளியிலலாம் நின்று பண்ண முடியாது, அக்கம் பக்கம் பார்ப்பாங்க அப்படிங்கிறவங்க ஒன்றுமே கவலைப்பட வேணாம். உங்கள் வீட்டு பால்கனி இருக்குது பார்த்தீங்களா, பால்கனியில் நின்று நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு இல்லாட்டி மொட்டை மாடியில் போய் நின்று நீங்கள் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி முறையில் நீங்கள் செய்யுங்க. அது வந்து அந்த மிளகு கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, நம்ம அடுத்த நாள் எடுத்து அதை சுத்தப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி எளிமையான முறையில் இந்த தாந்திரிக பரிகாரத்தை இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே செஞ்சு பாருங்கள். நிச்சயம் எப்படிப்பட்ட கடனும் அடைக்கிறதுக்கு அந்த திதியாக இருக்கட்டும், அந்த இறை வழிபாடாக இருக்கட்டும், நம்முடைய செய்யக்கூடிய இந்த தானங்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ரூபத்தில் கடவுள் உங்களுக்கு நிச்சயமாக வழிகாட்டுவாருங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுடைய எல்லா கடன்களும் அடையும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.